Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோங்க. விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்க மகன்யாஸில் இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். டெய்லி ஒவ்வொரு புது வெரைட்டி தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி காட்டன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 555க்கு ஒரு ஃபேன்சி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. ஸோ வாங்க பார்க்கலாம். காட்டுங்கக்கா, காட்டுங்க. ஸோ அழகான பிங்க் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். இது வந்து முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். முந்தானை வந்து க்ரீன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து சாரியோட பேஸ் பாருங்கள். அழகான டார்க் ஷேட் ஆஃப் பீட்ரூட் கலரில் வித் க்ரீன் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ. இது எல்லாமே உங்களுக்கு 555 ரூபா தாங்க. ஸோ ரொம்பவே அஃபோர்டபுளான பட்ஜெட் பாருங்கள். நல்லா திக்கான பேக்ரவுண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரா சில்கோட லுக்கில் இருக்குங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு அழகான ஃபேன்சி கலெக்ஷன். இது சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது பாருங்கள். ஸோ இது வந்து சாரியோட பேக்ரவுண்ட். இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு. ஓகே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தானை, காப்பர் ஜரியோட முந்தானை கொடுத்துருக்காங்க. சாரியோட உள்ளுக்கு பாருங்கள், செம்ம ஃபேன்சியாக இருக்குது. ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஓகே. ஸோ அடுத்த சாரீ இது முந்தானை, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து ப்ளவுஸ். ஓகே. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். அழகான கலர். இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸ். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன். இதில் இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுலக்கா, அதையும் காட்டிடுங்க. இதில் இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ கலர்ஸ் வந்து ஒன்றும் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவைலபிள்ஸ் இருக்குங்க. அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். காட்டுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஷேடு மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் மாறும். இப்போ இதே காம்பினேஷன் பார்த்துருப்பீங்க, பட் வேறு டிசைனில் இருக்கும். காட்டுங்கக்கா. ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். கலர் காம்பினேஷன் பாருங்கள். Light shade of green with darker shade of green.
இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. இது வந்து ப்ளவுஸு. அடுத்து ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் இந்த சாரீ பார்ப்போம். ஸோ இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து ப்ளவுஸு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து ப்ளவுஸ், இதுதான் blouse. Okay, so last and final saree இந்த பேட்டர்னில் பார்த்துருவோம். ஸோ இது பாருங்கள், இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் மகன்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஸோ மகன்யாஸுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.